வணக்கம். வடபழனி முருகனுடைய நல்லருளுடன் இந்த செய்தியை தொடங்குவோம். ஆலயமெல்லாம் போய் அனுமதி வாங்கிட்டு வந்தாச்சு. அதாவது உலகநாயகன் கமல்ஹாசன் சென்னை திரும்பியதும் முதலில் அவர் கலந்து கொள்ளும் படப்பிடிப்பு கல்கி. அந்த கல்கியில் அவர் சம்பந்தப்பட்ட காட்சிகளும் அமிதாப் பச்சன், பிரபாஸ் இந்த மூணு பேர் சம்பந்தப்பட்ட காட்சிகளும் முதலில் படமாக்கப்படுகிறது. அதன் பிறகுதான் மற்ற நடிகர்களுடைய காட்சிகள் படமாக்கப்படுகிறது. இந்த ப இந்த காட்சிகள், அதாவது கல்கி சம்பந்தமான காட்சிகள் படமாக்கப்பட்ட பிறகு தக்லீஃபுக்கு வர்றார். தக்லீஃபில் வந்த பிறகு அவருடைய காட்சிகளை முழுமையாக முடித்து விட்டு மற்ற காட்சிகளுக்கு மணிரத்னம் போகிறாருங்கிற ம மகிழ்ச்சிகரமான செய்தியை நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன். அடுத்து ராஜ்கமல் ஒரு வெப் சீரியல் தயார் பண்ணுறாங்க. அந்த வெப் சீரிஸில் யார் யார் நடிக்கிறா அப்படிங்கிறதெல்லாம் தேர்வு நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா கல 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 கலன்னு இருக்குது ஆஃபீஸு. தேர்வு ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது, மற்ற காட்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, உலகநாயகன் கமல்ஹாசனுடைய வருகை முடுக்கி விடப்பட்டிருக்கிறது. அவர் விரைவிலேயே வந்து விடுவார். அதாவது இந்த மாதம் முடிய போகுது. கிட்டத்தட்ட என்ன தேதி இன்றைக்கி? இருபத்தி இருபது இருபத்தோ இருபத்தோரு தேதி ஆக போகுது. இன்னும் பத்து நாள் தானே இருக்குது, அடுத்து வந்து வந்துடுவார். ஆக ரொம்ப உற்சாகத்தில் இருக்காங்க. ரொம்ப முன்னை விட மிக பிரமாதமான அளவில் ஆஃபீஸ் செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. சரி, அவர் கொடுத்த புது டானிக் தான் தக்லைஃப் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் தான் அன்பறிவு. அன்பறிவு படம் தொடர்ந்து அன்பறிவு படத்தோட அந்த கல்கி படமும் தொடர்ந்து ரெண்டு பேரும் இணையாக ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நமக்கு கிடைத்த செய்தி சொல்லுது. சரி, அடுத்து இன்னொரு செய்தி என்னென்னா, நம்ம விஜய் சேதுபதி வெற்றிகரமாக பிக் பாஸை முடிச்சு முடிச்சிட்டார். எட்டை வெற்றிகரமாக முடித்து கொடுத்து விட்டார். உலகநாயகன் கமல்ஹாசன் படிப்படியாக ஏழு வருடம் கட்டிய கோட்டையை எட்டாவது கல்லை நான் எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப பெருமை அடைஞ்சிட்டார். இதில் என்ன விஷயம்னா, விஜய் சேதுபதிக்கும் விஜய் டிவிக்கும் ஒரு சின்ன முரச முரண்டு ஏற்பட்டிருக்கு, முரண்பாடு ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேருமே உரசி கொண்டிருக்கிறார்கள். அந்த விஜய் டிவியினுடைய ஹெட்டு ஒருத்தர் இருக்காராம், பாலகிருஷ்ணன் ரத்னவேல் அப்படிங்கிறது அவர் பேர்.
அவர் வந்து சில இந்த காட்சிகள் சம்பந்தமாக சில முரண்பட்ட கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அது விஜய் சேதுபதிக்கு பிடிக்கல. அதை அவர் அப்போவே மறுத்து சொல்லியிருக்காரு. அது மட்டுமல்ல, அந்த ஒரு பையன் ஒருத்தன் அதில் ஒரு துடிதுடிப்பான ஒரு பையன், அவன் துடிதுடிப்பான பையனா அல்லது துடுக்கான பையனாங்கிறது இப்போ வாசகர்கள் நே பார்வையாளர்களுக்கு தான் தெரியும். அவன் மேலே ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ் இருக்குது. அவனுக்கு அநியாயமாக அவன் விஜய் சேதுபதி வந்து சப்போர்ட் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டெல்லாம் இருக்குது. அந்த பையனாலேயே ஒரு சில பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதனுடைய விளைவாக அந்த ஹெட்டு நான் பேர் சொன்னோம் பார்த்தீங்களா, அவருக்கும் விஜய் சேதுபதிக்கும் ஒரு சின்ன முரண்பாடு ஏற்பட்டு இருக்கிறது. ரெண்டு பேரும் முட்டி கொண்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி என்ன அப்படிங்கிறத விஜய் சேதுபதி தரப்புல இருந்து சொன்னால் தான் தெரியும், அல்லது விஜய் டிவி சார்பில் சொன்னால் தான் தெரியும். ஆனால் அந்த முடிவு ஒரு நல்லபடியாக முடிஞ்சாலும் ஏதோ ஒரு முரண்பாடு ஏற்பட்டிருக்கிறதுக்கு காரணம் விஜய் சேதுபதியினுடைய நடவடிக்கையா அல்லது அந்த ஹெட்டினுடைய நடவடிக்கையா? இந்த ஹெட்டுங்கிறவர் நாங்கள் சொன்னபடி தான் நீங்கள் நடக்கணும் அப்படின்னு விஜய் பூ விஜய் விஜய் சேதுபதியை வற்புறுத் வற்புறுத்துனதாக சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஹோஸ்ட்டாக வர்றவர் அந்த ஹோஸ்ட்டை வந்து நீங்கள் வற்புறுத்த முடியுமா? நான் சொல்கிறபடி தான் நீங்கள் கேட்கணும் அப்படி அப்படின்னா அதில் ஒரு நேர்மை இருக்காதே. ம் ஹோஸ்ட்டு வர்றாரு, அவர் நியாயமாக நடந்துக்கிறாரு, இதுதான் என்னுடைய தீர்ப்புங்கிறாரு. இல்லை நீங்கள் தீர்ப்பை தீ மாற்றி சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் வெளி இங்கேருந்து நிர்வாகத்தின் சார்பில் நீங்கள் வந்து ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அது நியாயமாக இருக்குமா? அதை தான் இப்போ விஜய் தி விஜய் சேதுபதி தரப்பில் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அழுத்தம் கொடுத்து ஒரு மாதிரியாக இருக்கிறாங்கன்னு ரொம்ப மனவேதனைப்பட்டதாக அறிகிறேன், செய்தி அறிகிறேன். அது நல்லதல்ல. சரி, அதை மற்றவங்க அதை பேசி முடிவு பண்ணட்டும். சரி, அடுத்து உலகநாயகன் கமல்ஹாசனுடைய நினைவுகள் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு கலைஞன் வந்து தன்னுடைய நடிப்பை பற்றி பெருமைப்படுறது தப்பு இல்லை. என்னை மாதிரி நடிக்க முடியாது, இதுதான் என்னுடைய கர்வம்னு நிமிர்ந்து நின்னா அதுவும் பெருமை தான். ஏன்னா அந்த சொல்கிறத அப்படி சொல்கிறதுக்கே ஒரு தைரியம் வேணும். அதாவது உலகநாயகன் கமல்ஹாசன் இந்த கேரக்டரை என்னை விட யாரும் செய்ய முடியாது, அதனால தான் அந்த மாதிரி கேரக்டரை நான் மறுபடியும் செய்யலை அப்படின்னு ஒரு கேரக்டரை சொல்கிறார். அதே மாதிரி இன்னொரு கேரக்டரையும் சொல்கிறாரு, அதாவது நாயகன் கேரக்டர். அந்த நாயகன் கேரக்டர் மாதிரி மற்ற கேரக் அதே மாதிரியான கேரக்டர் கேரக்டர்களை நான் மற்ற படங்களில் நான் பண்ணலை. பண்ணாத காரணம் என்னென்னா அந்த கேரக்டரு என்னுடைய கர்வமாக இருந்தது, என்னுடைய பெருமையாக இருந்தது. அதனால் அதை செய்ய முடியலை, அதை நான் செய்ய மாட்டேன்னு நான் சொல்லிட்டேன், எல்லார்ட்டையுமே சொல்லிட்டேன், அந்த கேரக்டர் நான் செய்ய மாட்டேன் இனிமேல்.
அதே மாதிரி அதுக்கு அடுத்து வந்தது புஷ்பக் வந்தது. நான் இந்த நாயகன் கேரக்டர் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் வந்து ஒன்று மணிரத்னம், அடுத்து சிவாஜி சார். இவங்க ரெண்டு பேரும் அந்த கிரா கேரக்டரை ரொம்ப சிலாகித்து பேசினாங்க. டேய், வேறு யாரும் உன்னா இந்த மாதிரி செய்ய முடியாது, நீயே மறுபடியும் முயன்றினா செய்ய முடியாது அப்படின்னு சிவாஜி சார் சொன்னார். அது எனக்கு பெருமையாக இருந்தது. அதே மாதிரி மணிரத்னம் சார் வந்து இந்த கேரக்டர் ரொம்ப பிரமாதம், நீங்கள் உங்கள் லைஃப்பில் நினச்சி பார்க்க முடியாதுன்னு சொன்னதுனால, இந்த ரெண்டு பேர் சொன்னதுனால நான் அப்படியே அதை பின்பற்றிக்கிட்டு வர்றேன், வேறு கேரக்டர் பண்ணாமல் இருக்கேன். ஆனால் அந்த படம் பண்ண பிறகு, அந்த நாயகன் படம் பண்ண பிறகு அடுத்து வந்தது புஷ்பக். அந்த புஷ்பக் கேரக்டர் மாதிரி யாரும் இன்னும் பண்ணலை, யாரும் பண்ண முடியாது. எங்கே யாராலும் டைலாக் இல்லாமல் அந்த மாதிரிலாம் பேச முடியுமா, இப்போ வைக்க முடியுமா, நடிக்க முடியுமா, சொல்லுங்களேன் பார்ப்போம். ஆகவே என்னுடைய பெருமைக்குரிய படங்கள் அந்த ரெண்டு படங்கள் அப்படின்னு சொல்லி உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து கர்வப்படுறாரு. அதை இப்போ இந்த ஓய்வு நேரங்களில் அதை நினச்சி பார்த்தேன் நான். ஏன்னா எவ்வளவோ பேர் இருக்காங்க, அவங்க இந்த மாதிரியெல்லாம் நினச்சி பார்க்குறாங்களா இல்லையா அப்படின்னு தெரியல. ஆனால் அதை நினச்சி பார்த்தவர் வந்து யாருன்னா ரஜினிகாந்த். அப்போ ரஜினிகாந்த் என்ன சொன்னார்னா, அந்த கேரக்டரு, இந்த அபூர்வ சகோதரர்கள் கேரக்டர், அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து சொல்கிறது அபூர்வ சகோதரர்கள் கேரக்டர், அந்த குள்ளன் கேரக்டர். நான் அந்த படத்தை பார்த்தேன். படத்தை பார்த்துட்டு போகும்போது தான் மணி பத்தரை தாண்டி அப்படியே சிந்திச்சுக்கிட்டே இருக்க மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. வீட்டுக்கு போகல நான், அப்படியே கார்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கேன். ரெண்டரை மணி, என் நேரமானாலும் சரி பரவாயில்ல, நேராக கமல் சாரை போய் பார்க்கணும், பார்த்து அவரை பாராட்டணும் அப்படின்னு சொல்லி போய் கதவை தட்டி, கமல் நீங்கள் வயசில் சின்னவராக இருக்கீங்க, இல்லைன்னா நான் உங்கள் காலில் விழுந்திருப்பேன், என்ன நடிப்பு, உங்களை மாதிரி வேறு யாரும் நடிக்க முடியாது சார், நீங்கள் வந்து டெடிகேட் பண்ணுறீங்க சார், நீங்கள் டெடிகேட் பண்ணுறீங்க, you have become immortal அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாரு கமல்ஹாசன்ட்ட. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு அந்த ரெண்டரை மணி நேரத்தை, அந்த ராத்திரி ரெண்டரை மணிக்கு கட்டி பிடிச்சி பேசிக்கிட்டு ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்து இன்னொரு செய்தியை என்னால் சொல்ல முடியாமல் இல்லை, பதிவு பண்ண முடியாமல் போகக்கூடாது அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணுறேன். அதாவது விஜய் வந்து இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்காக அந்த கிராமத்து மக்கள் எங்கே இருக்கிறார்களோ அவர்களை போய் சந்தித்து ஆறுதல் சொல்லி பேசிட்டு வர போகிறதாக நமக்கெல்லாம் சொன்னார்கள். அப்படித்தான் அனுமதி பெற்றதாகவும் சொன்னார்கள். முதல் நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் வந்து, அதாவது விஜயினுடைய ஊடகங்கள்னு தனியாக இருக்குது, தந்தி ஊடகம் முதற்கொண்டு விஜய்க்கு சப்போர்ட் தான். அவங்க ஒரு நூறு பேர் கூடினா கூட ஒரு ஆயிரம் பேர் கூட்டினதாக ஒரு பிரமாணம் காட்டுவாங்க. இது தப்போ ரைட்டோ இல்லை, அவங்க பாணி அவங்களுடைய இதுக்கு ஒரு நற்க நற்கொடை நன்கொடைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒருத்தர் இந்த மாதிரி புகழ்ந்து பேசுறதுன்னா யாரால முடியும்? நூறு பேர் இருக்கிறதா ஆயிரம் பேர் வந்தாக்கான்னு சொல்லலாம். அதே மாதிரி அந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு அவர் போகும்போது, அந்த கிராமத்துக்கு போகும்போது உள்ளேலாம் நுழையக்கூடாது அப்படி இப்படிலாம் தடையெல்லாம் விதிச்சிருந்தாங்களாம். அந்த தடையெல்லாம் விதிச்சிருந்தாங்கங்கிறத நீங்கள் முன்னாடியே சொல்லி இருக்கலாம், ஆனால் சொல்லலை. இவர் போய் திறந்த வெளி, அதாவது அந்த வேன் இருக்குல்ல, அந்த வேனில் நின்றுக்கிட்டு பேசிட்டார். ஒரு கால் மணி நேரம் பேசியிருப்பார். கால் மணி நேரம் பேசினதில் அவர் என்ன, நான் உங்க கூட தொ தொடர்ந்து நிற்பேன் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை கொடுத்தார். அந்த உறுதிமொழியை நீங்கள் அங்கே போய்த்தான் கொடுக்கணுமில்ல, நீங்கள் ஒரு பரபரப்பு ஊட்டித்தான் கொடுக்கணுமில்ல. பட் அது ஒரு அரசியல் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அது அவசியம் தேவை அப்படிங்கிறத மக்கள் உணர்றாங்க. ஆனால் நீங்கள் நினைத்த அளவு அந்த மக்களுக்கு ஆதரவு கிடைச்சதா? அந்த மக்களுக்கு உதவியாக இருக்கா? இல்லை. விமான நிலையம் வரப்போகுது இங்கே, பிஜேபியினுடைய சப்போர்ட் மூலமாக இங்கே வரப்போகுது. எல்லா முன்னேற்பாடுகளையும் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இப்போ இந்த கட்டம் கடைசியாக உங்களுடைய எதிர்ப்பை நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்களே தவிர அதை தடுத்து நிறுத்தும் ஆற்றல் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத நான் மக்களுக்கு சொல்லணும். ஏன்னா நான் நடுநிலையோடு நட சொல்கிறேன் நான். ஏன்னா நமக்கு வந்து விஜய் டிவி, நம்ம விஜய் தேவைப்படாதவரில்ல, தந்தி டிவி தேவைப்படாத ஒன்றும் இல்லை. உண்மை என்ன? ஏர்போர்ட் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்தாகிவிட்டது. அங்கே எல்லா வேலைகளும் நடக்க போகுது, அது உண்மைதானே? அதையே நீங்கள் மறைக்கிறீங்க அப்படிங்கிறத நான் கேட்குறேன். நன்றி, நாளை சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.